Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Swaraj tractor, G S rotavator, mulcher செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ரொட்டவேட்டர், மல்ச்சர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சுவராஜில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எஃப்இ மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ஸ்வராஜில் nine six three F E model வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி நானூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி கூடவே ஜிஎஸ் கம்பெனி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. வாழையோட்டக்கூடிய ரொட்டவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல், நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. கூடவே ஒரு மல்ச்சரும் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எற்காலந்தோட்டத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபுல் செட்டா விலை பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் nine six three F E four wheel driving model வண்டி, வாழையோட்டக்கூடிய ஜிஎஸ் கம்பெனி ரொட்டவேட்டர் மற்றும் மல்ச்சர் எல்லாமே செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.